திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த வி கே சசிகலா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார் சுத்தமாவே கிட்டத்தட்ட திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அவங்க எதையுமே பார்க்கல அதுதான் உண்மை தொடர்ந்து வந்து மக்கள் பிரச்சனைகள் வந்து எப்போதும் போல அப்படியே இருக்கு ஆனா திமுக அரசாங்கம் இதுவரைக்கும் வந்து நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு இன்னும் ஒரு வருட காலம்தான் பாக்கி இருக்கு இந்த அரசாங்கத்துக்கு ஆனா எந்த வித பணியும் அவங்க செய்யல குறிப்பா இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமா பெய்கிற மழை இந்த திருவாரூர் மாவட்டத்துல விவசாயத்தை நம்பி தான் இங்க உள்ள மக்கள் இருக்காங்க கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் வந்து பயிர் செஞ்சிருக்காங்க அதுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் எல்லாம் பயிர்கள் அதாவது மணி முத்து வச்சது எல்லாமே தண்ணிக்குள்ள இருக்கு இதுக்கு எந்த வித நடவடிக்கையும் அரசாங்கத்த நாகப்பட்டினம் மாவட்டம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு இங்கேயும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் தண்ணிக்குள்ள கிடக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஏக்கர்னாலும் அதுல ஒரு பதினஞ்சாயிரம் ஏக்கர் வந்து தண்ணிக்குள்ள கிடக்கு விவசாயங்களுக்கு என்ன பதில் இந்த அரசாங்கம் சொல்லுது அவங்களுக்கு இன்சூரன்ஸ் முறைன்னு ஒன்னு இருக்கு அது எல்லா விவசாயிக்கும் தெரியாது எல்லாரும் கிராமப்புற புறங்கள்ல உள்ளவங்க எல்லாருக்கும் அதை குறிப்பிட்ட காலம் எந்த டயத்துல கட்டணும் அப்படிங்கிறது கூட தெரியாது அவங்களுக்கு அதனால எந்த இழப்பீடும் கிடைக்கல அவங்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணணும் அவங்க முன்னின்னு அதை செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க பதிவு பண்ணணும் அப்படிங்கறத ஒரு விளம்பரம் மூலியமா அழகா நம்ம விவசாயிகளுக்கு தெரியறதுக்கு செய்ய வேண்டியவங்க போய் ஆய்வுன்ட்டு போறது அங்க ஒரு போட்டோ எடுக்கிறது அதை வந்து வாட்ஸ்அப் குறிப்பெல்லாம் மிரட்டி அதுல போடுங்கன்னு சொல்றது இந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு மக்களுக்கான அரசாங்கமா இது நான் சொல்லிக்கிறேன் கேட்டா என்ன சொல்லுவாங்க எங்க மாவட்டம் பாங்க நாங்க எங்க பூர்வீக இங்க தான் பாங்க ஆனா இங்க உள்ள விவசாயிகளை திரும்பி கூட பாக்கல இப்ப இந்த ஒரு வாரமா இதுதான் நடக்குது அதே போல பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தண்ணியில் இருக்கு அங்கே வந்து பாம்பன் பக்கம்லாம் ரொம்ப மோசமான நிலை சாப்பாட்டுக்கே சமைச்சு சாப்பிட முடியாத நிலமையில் ஜனங்கள் நிறையா இருக்காங்க இதெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யலை பிறந்த நாள் கொண்டாடுது பிறந்த நாள் எங்கே கொண்டாடுது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் கொண்டாடுது நாளைக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து பிறந்த நாள் யாரும் கொண்டாடினா தான் நான் பார்க்கல இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வருஷமா வருடமா இந்த அரசியல் பயணத்துல இருக்கேன் இந்த மாதிரி எல்லாம் எந்த தலைவர்களும் நான் சொல்றது பெரிய தலைவர்கள் நாட்டுக்காக ஸ்டேட்டுக்காக அதாவது மாநிலத்துக்காக உழைச்சவங்க யாருமே இந்த இதெல்லாம் செய்யல ஆனா இந்த அரசாங்கம் இந்த மலையில விவசாயெல்லாம் தண்ணியில பயிரை விட்டுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய லட்சணம் அதே போல இன்னொன்னையும் இந்த அரசாங்கத்துக்கு குறிப்பா முதலமைச்சருக்கு நான் சொல்லணும்னு விரும்புறது ஆய்வு கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒரு இடத்துக்கு முதலமைச்சர் போறதுங்கிறது எப்போதுமே இல்லை இதை வந்து இதையும் அவங்க வந்து விளம்பர நோக்கோட செய்யறதாதான் எனக்கு தெரியுது ஏன் அப்படின்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு முதலமைச்சர் போய் ஒரு பள்ளிக்கூடத்தையோ இல்ல ஒரு அலுவலகத்தையோ பா போய் பார்க்குறேன் அப்படின்னா இப்ப நம்ம மாதிரி சட்டுன்னு போய் பார்க்கறது இல்ல பார்க்க முடியாது முதல்வர் அப்படிங்கும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்கூட்டி தகவல் வரணும் அதுக்கப்புறம் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு அந்த செய்தி போகும் அந்த மாவட்டத்தில் உள்ள காவல்துறையை சேர்ந்தவங்க முழுவதும் எங்க ஆய்வு செய்ய போறாங்களோ ஒரு இடம் அந்த இடத்த சுற்றி பாதுகாப்பு முதல்வர் பயணத்துக்கு அப்படின்ட்டு போய் நிற்பாங்க அதனால என்ன ஆகும் மாவட்டத்தில் வந்து காவல்துறையினர் மற்ற வேலையை கவனிக்க முடியாது அது மட்டும் இல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தாசில்தார்லேருந்து ஒரு வீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கலேருந்து அந்த மாவட்ட நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போகும் ஏன்னா அன்னைக்கு அந்த விசிட் முடிகிற வரைக்கும் வேற வேலையை அரசாங்க அதிகாரிகள் பார்க்க முடியாது அதனால நம்ம சென்னையில் உட்காந்து அம்மாலாம் செஞ்சாங்க இல்லையா உங்களுக்கு தெரியலன்னா அதை கவனிங்க எப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு கவனிங்க அது மாதிரி இருந்துகிட்டு நம்ம வந்து அதிகாரிகளை வேலை வாங்கணும் தான் நம்ம திறமை இருக்க வழிய நம்ம போய் நேரா போய் அங்க போய் நான் பாக்கிறேன்னு சொல்றது எந்த வித புரோஜனமும் அதிகாரிகளுக்கு தெரியும் எந்த இடத்துக்கு விசிட் பண்ண போறீங்கறதுன்னு தெரியும் அப்படி தெரியும் போது அந்த இடம் போற வழிய சுத்தம் பண்ணுவாங்க எல்லாமே சுத்தமா இருக்கும் அப்போ முதலமைச்சர் பார்த்தா என்ன நினைப்பாங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க பக்கத்து ஊர்ல கிராமத்துல போய் அந்த பள்ளிக்கூடத்தை பாத்தீங்கன்னா அப்படி இருக்காது அதனால தலைமையில தலைமையில இருந்து கோட்டையில உட்காந்து வேலையை துரிதப்படுத்தி கவனிச்சா வேலை நடக்குங்கிறதையும் சொல்லுகிறேன் இதுதான் இன்னைக்கு நிலமை முதல்ல இந்த விவசாயிகளுக்கு என்ன செய்யணுங்கிறத பாருங்க அது மட்டும் இல்ல நிறைய வாழை போட்டிருக்காங்க ஒவ்வொரு ஊர்ல விவசாய முறைகள் மாறுது எல்லாருமே கஷ்டத்துல இன்னைக்கு தள்ளப்பட்டு போயிருக்காங்க அதனால செய்யணும் என்ன வருது ஆட்சி பொறுப்பு எடுத்ததுக்கு பிறகு இருபத்தி மூணுக்குள்ள என்ன நடந்திருக்கு தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளுக்கு அரிசி கொண்டு போவாங்கல்ல அரிசி கொண்டு போனதுல கீழே இறைஞ்சதா சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நஷ்டமாயிருக்குன்னு சொல்றாங்க இது எதாராவது நம்ப முடியுமா அத விவசாயம் குடுக்குற நெல்ல நீ ஒழுங்கா வாங்க மாட்டேங்கிற வாங்க மாட்டேங்கிறீங்க எல்லா சென்டரையும் மூடி போட்டு வச்சிருக்கீங்க ஆனா என்ன சொல்றீங்க இழப்பு இழப்பு எப்படின்னு சொல்றீங்க கீழே இறைஞ்ச அரிசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அப்படின்னு நீங்கள் கணக்கு எழுதியிருக்கீங்க அந்த கணக்கை மத்திய ஆடிட்டு குழு வந்து பார்த்துட்டு அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு பதிஞ்சிட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க நீங்கள் எப்படி செய்வீங்க அதோட இது எனக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிது ஏன்னா நான் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு போயிருந்தேன் தென்காசி மாவட்டத்துக்கு போயிருந்தேன் அங்கே என்ன சொல்றாங்கன்னா வர்ற வழியில வர்ற மக்கள் அத்தனை பேரும் அம்மா இருபது கிலோ கொடுத்தாங்க அரிசி ஆனா எட்டு கிலோ கொடுக்குறாங்க ஒம்பது கிலோ கொடுக்குறாங்க அதிகப்படியா சில ஊர்ல பதிமூணு கிலோ கொடுக்குறாங்க ஆனா இருபது கிலோ இந்த நாலு வருடமா இந்த அரசாங்கம் யாருக்கும் அம்மா கொடுத்துட்டு போன அந்த இருபது கிலோ விலையில்லா அரிசிய கொடுக்கல காரணம் என்னன்னா இந்த தூக்கி இறக்கறதுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி போயிருக்குன்னா இது எப்படி போயிருக்குங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நல்ல புத்திசாலிங்க தெரியும் இதுல இருந்து புரிஞ்சுக்கணும் இப்படி இந்த அரசாங்கம் ஒன்னு ஒண்ணுலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனா இதுக்கெல்லாம் விரைவா அவங்க பதில் சொல்ற காலம் வரும் நிச்சயம்

நீங்களா தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்கல்ல ஐநூறு விஷயத்த சொல்லியிருக்கீங்க அதில் முந்நூற்றி ஒம்பதாவதுல என்ன சொல்லியிருக்கீங்க நாங்கள் வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் நீங்கள் நீங்கள் வந்து நாலு வருஷம் ஆச்சுல்ல ஏன் கொண்டு வரல அதுக்கு முதல்ல பதிலும் சொல்லுங்க அப்போ அம்மா அரசாங்கம் இருந்தப்ப கோயம்புத்தூரில் வந்து வேலையில எல்லாம் போராட்டம் பண்றாங்க அந்த சமயத்துல இப்ப இருக்கிற முதலமைச்சரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த கூட்டத்துக்கு அனுப்புறாரு எடுத்து பாருங்க என்ன சொன்னாங்க தெரியுமா போ அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்க பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வருவோம் நாங்க நீங்க வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு இல்ல ஏன் இன்னும் வரல அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அம்மாவோட ஆட்சி அமையும் யார் மக்கள் யாரை விரும்ப